அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மொழிபெயர்ப்பு சார்ந்த பதிவுப்பா. அதாவது மொழிபெயர்ப்பில் குறிப்பாக அதாவது ரஷ்ய மொழியில் இருக்கின்ற இலக்கியங்களை நம்முடைய தமிழ் மொழியில் மொழிபெயர்த்த ஆளுமை நா. தர்மராஜன் அவர்கள். அவர்கள் எந்தெந்த நூல்களை, அதாவது வரலாற்று நாவல்கள், தத்துவ நூல்கள், இந்த மாதிரியான வகை சார்ந்த நூல்கள், குழந்தை சார்ந்த நூல்கள், இப்படியான நிறைய நூல்களை அவர் மொழிபெயர்த்திருக்கின்றார். அதனோடு நிறைய பரிசுகளையும் வென்றிருக்கின்றார். இது பற்றிய முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் நாம் காணலாம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க கருத்திற்குள் செல்லலாம். நா. தர்மராஜன் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்ற நூல்கள்: பழங்காலத்து சீன கதைகள், இத்தாலிய கதைகள், தென் ஆப்பிரிக்க கதைகள், புஷ்கின் சிறுகதைகள், டால்ஸ்டாய் சிறுகதைகள், தஸ்தயேவ்ஸ்கி சிறுகதைகள், செஸ்தபோல் கதைகள், நீதிபதியின் மரணம், காதலின் இசை, கடவுளுக்கு உண்மை தெரியும், ஒரு குடும்பத்தின் கதை, நிலவு வந்து பாடுமோ, காப்டன் மகள், துப்ரோஸ்கி, கசாக்குகள், குல்சாரி, அன்னை வயல், Einstein, Jawaharlal Nehru, Karl Marx, Ho Chi Minh, M N. Roy, Florence Nightingale, அமெரிக்காவின் அம்பேத்கர், மைக்கேல் கே சில குறிப்புகள், கூலி, ருஷ்ய வரலாற்று கதைகள், பாரிஸ் கம்யூன், சோவியத் நாட்டில் இந்திய புரட்சி வீரர்கள், வரலாறு என்றால் என்ன, இராணுவமும் அரசியலும், பாஸ்டர் கட்டுரைகள், மக்தும் சந்தர், ராகுல்ஜி, சமூகமும் இயற்கையும், அரசியல் பொருளாதார விமர்சனத்துக்கு ஒரு கருத்துரை, அமெரிக்காவின் அம்பேத்கர், அரசியல் பொருளாதாரத்தின் இளமை காலம், மஞ்சள் பிசாசு, இந்திய பொருளாதாரம், மார்க்சும் மூலதனமும், லூயி போனபர்ட்டின் 18ஆம் புரூமேர், கம்யூனிஸ்ட் சமூகம், பாட்டாளி வர்க்க சர்வ தேசியம், அராஜகவாதமும் அராஜகவாத சிந்தலிசமும், இயக்கவியல் பொருள் முதல் வாதம், சோசலிஸ்ட் புரட்சி, மார்க்ஸ் பிறந்தார், உலக சோசலிஸ்ட் அமைப்பு, புரட்சி பற்றி லெனின் தத்துவம், வரலாற்று பொருள் முதல் வாதம் என்றால் என்ன, கம்யூனிஸ்ட் அறிக்கை எப்படி தோன்றியது, மார்க்சிய லெனினியம் என்றால் என்ன, விஞ்ஞான கம்யூனிசம் என்றால் என்ன, வர்க்கங்கள் வர்க்க போராட்டம் என்றால் என்ன, அரசு என்றால் என்ன, நேரு போராட்ட கால சிந்தனைகள், காக்கி உடையும் காவி கொடியும், தெலுங்கானா போராட்டம், 150 ஆண்டுகளுக்கு பிறகு கம்யூனிஸ்ட் அறிக்கை, மகாத்மா சில பார்வைகள், சமூகமும் இயற்கையும், குடும்பம் தனி சொத்து அரசு ஆகியவற்றின் தோற்றம், தஸ்தயேவ்ஸ்கியும் டால்ஸ்டாயும், இன்ஸ்பெக்டர் வருகிறார், கடிகாரங்களை பற்றி சில செய்திகள், சந்திரன் மகளும் சூரியன் மகனும், மழலையர் பள்ளிக்கு செல்வோம், பல கோடி வருடங்களுக்கு முன்னர், கிரிஷ்காவும் விண்வெளி வீரனும், வானத்தில் மனிதன், கடலில் மிதக்கும் கலங்கள், அடுப்பு முதல் அணு உலை வரை, நான் எத்தொழிலை தேர்ந்தெடுப்பேன், பூமியின் மையத்து வீர பயணம், ஜுராசிக் நாடு, மார்க்சிய நோக்கில் ஷேக்ஸ்பியர், அன்னா கரீனா, இந்தியாவில் பெண்கள் இயக்கம், லெனினும் ரஷ்ய புரட்சியும் முதலான பல நூல்களும் பேராசிரியர் தர்மராஜன் மொழிபெயர்ப்புகளாக வெளிவந்துள்ளன. சரிங்களா? நா. தர்மராஜன் ஆங்கிலத்திலிருந்து நாவல், சிறுகதை, வரலாறு, வாழ்க்கை வரலாறு, இலக்கிய கட்டுரைகள், சமூக அறிவியல், பொருளாதாரம், அரசியல் தத்துவம், மானுடவியல், இலக்கிய விமர்சனம், நாடகம், சிறுவர் நூல்கள் என பல்சார்ந்த நூல்களை தமிழில் மொழிபெயர்த்து வழங்கியுள்ளார். சுமார் 50 ஆண்டுகள் மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றார். சிறுகதைகள் வரிசையில் பழங்காலத்து சீன வரிசைகள், இத்தாலிய கதைகள், தென்னாப்பிரிக்க கதைகள், புஷ்கின் சிறுகதைகள், டால்ஸ்டாய் சிறுகதைகள், தஸ்தயேவ்ஸ்கி சிறுகதைகள் ஆகிய சிறுகதைகளை இவர் மொழிபெயர்த்துள்ளார். அப்போ இதுவரைக்கும் அவர் மொழிபெயர்த்த நூல்கள் நம்ம பார்த்தோம். அதை வந்து வகை பிரிக்கின்றோம், வேற ஒன்றும் அல்ல. நாவல்கள், ருஷ்ய மொழியின் புகழ்பெற்ற நாவல்களை மொழிபெயர்த்து வழங்கியுள்ளார். பொது உடைமைவாதிகளிடையே மிக பெரும் வரவேற்பையும் புகழையும் பெற்றன. ஒரு குடும்பத்தின் கதை, நிலவு வந்து பாடுமோ, காப்டன் மகள், ஜுப்ரோஸ்கி, கசாக்குகள், குல்சாரி, அன்னை வயல், மைக்கேலுக்கு சில குறிப்புகள், கூலி ஆகிய குறிப்பிடத்தக்க நாவல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்கும் ருஷ்ய மொழி, ருஷ்ய மொழினாக்கும் ரஷ்ய மொழின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்ததாக வாழ்க்கை வரலாறு அப்படின்னாக்கா Einstein, Jawaharlal Nehru, Karl Marx, Ho Chi Minh, M N Roy, Florence Nightingale, அமெரிக்காவின் அம்பேத்கர் ஆகிய வரலாற்று, அதாவது வாழ்க்கை வரலாற்று நூல்களை நா. தர்மராஜன் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இவருடைய mozhipeyarpu பொதுவாக மிகுதியான வரவேற்பு பெற்ற நூல் ஜவஹர்லால் நேரு வாழ்க்கை வரலாற்று நூல் ஆகும். கோரவ் சிம்யானின் ஆகிய இருவரால் எழுதப்பட்ட இந்த நூலை நா. தர்மராஜன் தமிழில் மொழிபெயர்த்து 1985ஆம் ஆண்டு முன்னேற்ற பதிப்பகத்தாரால் வெளியிட்டார். சுமார் 50,000 பிரதிகள் விற்பனை ஆகியிருக்கின்றன. இந்நூல் சிறந்த மொழிபெயர்ப்பு நூலாக 1986ஆம் ஆண்டு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தேர்ந்தெடுத்து பரிசு வழங்கியுள்ளது.
520 பக்கங்கள் கொண்ட இந்நூல் ஒரு மொழிபெயர்க்கப்பட்ட நூல் என்ற உணர்வின்றி தமிழில் நேருவின் வாழ்க்கை வரலாற்றை படிப்பது போன்ற உணர்வுடன் படிக்கக்கூடிய மிக சிறந்த நூலாக இது விளங்குகின்றது. அடுத்து வரலாறு என்கின்ற துறையில் பார்த்தோமானால் உருஷ்ய வரலாற்று கதைகள், பாரிஸ் கம்யூன், சோவியத் நாட்டில் இந்திய புரட்சி வீரர்கள், வரலாறு என்றால் என்ன, இராணுவமும் அரசியலும் ஆகிய வரலாற்று நூல்கள் பேராசிரியரின் ஆழ்ந்த மொழிபெயர்ப்பு புலமையை எடுத்துக்காட்டுவதாகும். கார்ல் மார்க்ஸ், எங்கல்ஸ் ஆகியோர் எழுதிய பாரிஸ் கம்யூன் என்ற மிக முக்கியமான வரலாற்றாக திகழ்கின்றது. அடுத்ததாக அரசியல் தத்துவம் சார்ந்த நூல்கள். லூயி போனபார்ட்டின் 18ஆம் புரூமேர், கம்யூனிஸ்ட் சமூகம், பாட்டாளி வர்க்க சர்வ தேசியம், அராஜகவாதமும் அராஜகவாத சிந்தகலிசமும், இயக்கவியல் பொருள்முதல் வாதம், சோசியலிஸ்ட் புரட்சி, மார்க்ஸ் பிறந்தார், உலக சோசியலிஸ்ட் அமைப்பு, புரட்சி பற்றி லெனின் தத்துவம், வரலாற்று பொருள் முதல் வாதம் என்றால் என்ன, கம்யூனிஸ்ட் அறிக்கை எப்படி தோன்றியது, மார்க்சிய லெனினியம் என்றால் என்ன, விஞ்ஞான கம்யூனிசம் என்றால் என்ன, வர்க்கங்கள் வர்க்க போராட்டம் என்றால் என்ன, அரசு என்றால் என்ன, நேரு போராட்ட கால சிந்தனைகள், காக்கி உடையும் காவி கொடியும், தெலுங்கானா போராட்டம், 150 ஆண்டுகளுக்கு பிறகு கம்யூனிஸ்ட் அறிக்கை, மகாத்மா காந்தி சில பார்வைகள் ஆகிய அரசியல் தத்துவ நூல்கள் நா. தர்மராஜன் அவர்களின் மொழிபெயர்ப்பில் வெளிவந்துள்ளன. மார்க்சிய லெனினிய தத்துவத்தின் அடிப்படையாக விளங்கும் பொருளாதாரம் சார்ந்த நூல்களும் இவருடைய மொழிபெயர்ப்பில் முக்கியத்துவம் உடையன. அரசியல் பொருளாதார விமர்சனத்துக்கு ஒரு கருத்துரை, அரசியல் பொருளாதாரத்தின் இளமை காலம், மஞ்சள் பிசாசு, இந்திய பொருளாதாரம், மார்க்சும் மூலதனமும் ஆகிய நூல்களும், சமூகமும் இயற்கையும் என்னும் சூழலியல் சார்ந்த நூலும், குடும்பம், தனி சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் எனும் சமூக இயல் நூலும், பாஸ்டர் கட்டுரை, மக்தூம், கிஷன் சந்தர், ராகுல்ஜி ஆகிய இலக்கிய கட்டுரைகள் கொண்ட நூல்களையும் நா. தர்மராஜன் மொழிபெயர்த்திருக்கின்றார். இவை அல்லாமல் சிறுவர் உலகுக்கும் இவர் தனது பங்களிப்பை செலுத்தி உள்ளார். இவை ஒரு வகையில் தமிழில் புதிய முறையில் குழந்தை இலக்கியங்களை வழங்குவதற்கு உதவி இருக்கின்றன. இந்த வரிசையிலும் பேராசிரியர் நா. தர்மராஜன் 11 நூல்களை மொழிபெயர்த்திருக்கின்றார். கடிகாரங்களை பற்றி சில செய்திகள், சந்திரன் மகளும் சூரியன் மகனும், மழலையர் பள்ளிக்கு செல்வோம், பல கோடி வருடங்களுக்கு முன்னர், கிருஷ்ணாவும் விண்வெளி வீரனும், வானத்தில் மனிதன், கடலில் மிதக்கும் கலங்கள், அடுப்பு முதல் அணு உலை வரை, நான் எத்தொழிலை தேர்ந்தெடுப்பேன், பூமியின் மையத்துக்கு வீரப்பயணம், ஜுராசிக் நாடு ஆகிய நூல்கள் இவரது மொழிபெயர்ப்பாகும். அதே போன்று லியோ டால்ஸ்டாயினுடைய நூல்கள் இப்ப செவஸ்போல் கதைகள், நீதிபதியின் மரணம், காதலின் இசை, கடவுளுக்கு உண்மை தெரியும் என்ற 4 நூல்கள். அதே சமயம் தாஸ்தயேவ்ஸ்கியும் டால்ஸ்டாயும் என்ற இலக்கிய விமர்சன நூல் இவருடைய மொழிபெயர்ப்பாக அமைந்துள்ளன. தமிழில் லியோ டால்ஸ்டாய் என்றும் லேவ் தல்ஸ்தோய், அதாவது லியோ டால்ஸ்டாய் அப்படிங்கிறது தான் தூய தமிழ்ல இந்த மாதிரி எழுதுறாங்கப்பா, என்றும் எழுதும் வழக்கம் நிலவி வருகிறது. ருஷ்யாவில் பதிக்கப்பட்ட நூல்களில் லேவ் டால்ஸ்டாய் என்ற முறையில் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? டால்ஸ்டாய்ன்னு சொல்லாம லேவ் டால்ஸ்தோய் என்ற முறையில் இடம்பெற்றுள்ளது. இவருடைய மொழிபெயர்ப்பு தழுவலோ மொழியாக்கமோ அல்ல, அசலான மொழிபெயர்ப்பு. இக்கருத்தை அவரே தன்னுடைய நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார். உங்கள் மொழிபெயர்ப்பு பணி தழுவலா, மொழிபெயர்ப்பா, மொழியாக்கமா, எந்த வகையானது, எது சரியானதாகவும் பயன் தருவதாகவும் இருக்கும் என்று கருதுகிறீர்கள் என்று கேட்டபொழுது மொழிபெயர்ப்பே, தழுவலோ மொழியாக்கமோ அல்ல என்று கூறினார். மேலும் தனக்கு பிடித்தமான மொழிபெயர்ப்பாளராக மாக்சிம் கார்கி தாய் படைப்பை தமிழில் மொழிபெயர்த்து அளித்த தொமுசி ரகுநாதனும், மரியாதைக்கு உரியவராக ஏராளமான நூல்களை தமிழில் மொழிபெயர்ப்பதில் சாதனை புரிந்த மூத்த அறிஞர் சாமிநாத சர்மா என குறிப்பிடுகின்றார். வெளி உலகத்தில் அதற்கு போதிய அங்கீகாரம் இல்லாமல் இருப்பது ஏமாற்றத்தை அளிக்கிறது. அதற்கு என்பது மொழிபெயர்ப்புக்காக, சரிங்கப்பா, என்று கடிதத்தில் கூறியிருந்தார் என்கிறார் பேராசிரியர் நா. தர்மராஜன். மொழிபெயர்ப்பிற்கு பணிக்கு போதிய மரியாதையும் அங்கீகாரமும் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அதை பொருட்படுத்தாது மொழிபெயர்த்து அளிப்பது என்பது தமிழில் உள்ள நிலை. படைப்பிலக்கியம் போலவே மொழிபெயர்ப்பும் ஒரு படைப்பாக்க மனநிலையில் உருவாவதுதான். ஆனால் படைப்பிலக்கிய முயற்சிகளுக்குரிய வரவேற்பு இதில் கிடைப்பதில்லை என்று அறிந்திருந்தும் அப்பணியில் ஈடுபடும் அவர்களின் அர்ப்பணிப்பு உணர்வு மிகுந்த மதிப்புக்கு உரியது. ஏனெனில் பிற மொழி படைப்புகளை நம் தமிழ் வாசகர்கள் தமிழில் படித்து இன்புற வேண்டும் என்ற சிறந்த நோக்கம் இதற்கு காரணம் எனலாம். இந்த நோக்கில் பேராசிரியர் நா. தர்மராஜன் மொழிபெயர்ப்பில் மாபெரும் சாதனையாளராக திகழ்கிறார். எண்ணெய் அரசியல், அதாவது கேரி லீச், அடையாளம் பதிப்பகம். சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியா, பிபின் சந்திராவுடைய இது நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். இறைச்சி காடு, இது வந்து நாவல், நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். ஒரு குடும்பத்தின் கதை மறுபதிப்பு, பாரதி புக் ஹவுஸ் மதுரை ஆகிய மொழிபெயர்ப்பு நூல்கள் அண்மை வெளியீடுகளாக உள்ளன. தற்பொழுது காஸ்ட்ரோவின் என் வாழ்க்கை என்ற நூலை மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார். இவருடைய வாழ்நாள் சாதனையை போற்றி பாராட்டும் வகையில் திசை எட்டும் நல்லி என்று வாழ்நாள் சாதனையாளர் விருது மதுரையில் 23/11/2008 நாள் இவருக்கு வழங்கப்பட்டது. தமிழ் மொழிபெயர்ப்பு உலகில் இவருடைய பணி என்றும் போற்றுதற்கு உரியது ஆகும். சரிங்களாப்பா? ஆக இவர் வந்து அதாவது மொழிபெயர்ப்பாளர் நா. தர்மராஜன் அவர்கள் ருஷ்ய மொழியில் இருக்கின்ற இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். அந்த இலக்கியங்கள் எல்லாம் எந்தெந்த வகையிலான தலைப்புகள், குழந்தைகள் சார்ந்தது, அரசியல் தத்துவம் சார்ந்தது, நாவல் வகையை சார்ந்தது என்பது போன்ற வரலாறு, வாழ்க்கை வரலாறு முதலான இலக்கிய வகை சார்ந்த நூல்கள். அதெல்லாம் பார்த்தோம்னாக்க முதல்ல அவர் எந்தெந்த நூல்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார் என்பது முதல்ல பார்த்தா, அதன் பிறகு அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இலக்கிய வகை அடிப்படையில் பிரித்து பார்க்கப்பட்டன. அதே சமயம் மொழிபெயர்ப்பு சார்ந்த இவரது கருத்தையும் இவருடைய சாதனையை பாராட்டி விருது வழங்கப்பட்ட செய்தியையும் நாம் பார்த்தோம் பா. சரிங்களா? இந்த மொழிபெயர்ப்பு சார்ந்த பதிவுகளை இத்துடன் இணைக்கின்றேன் பா. அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.